GK Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கம். தெளிவு குருவின் திருமேனி காட்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவுரு சிந்தித்தல் தானே. போன பகுதியில ஒரு திருடனை அவர் புடிச்சு கொடுத்தார் சேஷாத்ரி சுவாமிகள்ன்றதோட நிறுத்தியிருந்தோம். இந்த பகுதியில அந்த விஷயத்தை சொல்றதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு விளக்கம். அதீத ஞானம்னு ஒண்ணு இருக்கு. அதீத ஞானம்னா இந்த உலகத்துல நடக்கிற எல்லா விஷயங்களும் எந்த பகுதியில் நடந்தாலும் சரி, அதே சமயம் மேல் உலகுன்னு சொல்லப்படுற உலகங்கள்ல நடந்தாலும் சரி, அதை அறியக்கூடிய சக்தி வந்து சேஷாத்ரி சுவாமிகளுக்கு உண்டு. இதுக்கு முன்னாடி சொன்ன எல்லா கதைகளுமே வந்து பிறர் மனதை அறியறது தூர திருஷ்டி அந்த சக்தியை வச்சுதான் நம்ம சொல்லியிருக்கோம். ஆனா இப்ப வர சம்பவங்கள்லாம் அதீத ஞானம், எங்கேயோ நடக்கிற விஷயங்களை இவரா தெரிஞ்சுக்கிறது. பார்த்தா தானே மனசு அறியறதுன்றது ஒண்ணு வரும். ஆனா எங்கேயோ நடக்கிற ஒரு பிரச்சனைய வந்து இவரா வந்து முடிச்சு கொடுக்குறாருன்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? அந்த மாதிரி ஒரு சம்பவங்களை தான் இப்ப நம்ம பேச போறோம். அதுல ஸ்ரீரங்கத்துல ஒரு செல்வந்தர், அவர் பேர் வந்து சுந்தரம் பிள்ளை. அவர் வந்து இளமை காலங்கள்ல ரொம்ப சிற்றின்ப பிரியரா இருந்ததுனால ரொம்ப இந்த லேடிஸ் சகவாசம் அதையவே தெரிஞ்சிட்டு இருந்தாரு, வேற எதுலையும் நாட்டம் இல்லாம. அவர் வந்து திண்டுக்கல்ல ஒரு முறை வந்து ஒரு தாசிய கல்யாணம் பண்ணிக்கிட்டு திருவண்ணாமலைக்கு வந்துட்டார். இப்ப அவர் கல்யாணம் பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் ரூபாய் பொறுமானம் உள்ள நகை. அதெல்லாம் வந்து இந்த பத்தாயிரம் ரூபான்றது இந்த காலத்துல அதோடைய கணக்கு வந்து ஒரு பத்து லட்சமா இருக்கலாம் அல்லது இருபது லட்சமா இருக்கலாம். அதற்கு உரிய நகைகளை, அதுக்கு பெருமானம் உள்ள நகைகளை வந்து ஒரு போட்டு திருவண்ணாமலை கூட்டு வந்து ஒரு குடுத்தனம் பண்ணிட்டு இருக்காரு. இவரோட ஒரு வேலைக்காரன், விசுவாசமான ஒரு வேலைக்காரன், அவன் வந்து கூடவே இருக்கான். ஆனா அந்த வேலைக்காரனுக்கு ஒரு சபலம் அந்த நகைகள் மேல தட்டிடுச்சு. இந்த அம்மா குளிச்சுட்டு போகும்போது, குளிக்கிறதுக்கு வந்து நகையை கழட்டி வச்சுட்டு போகும்போது அந்த நகையெல்லாம் எடுத்து வீட்டு பக்கம் பின்னாடி ஓடிட்டு இருந்த அந்த சாக்கடை சாக்கடையில அதை போட்டு ஸ்லாப் போட்டு மூடிட்டான். இப்ப அந்த அம்மா வந்துட்டு நகையை தேடுறாங்க, நகையை எங்கன்னு தேடுறாங்க. உடனே அது எல்லாருக்கும் பரவி சுந்தரம் பிள்ளை சொல்லி நகையை தேடாத இடம் கிடையாது. எல்லா நகை தேடும் போதும் ரொம்ப அப்பாவி மாதிரி கூடவே நின்று இவரும் தேடுறான், வேலைக்காரனும் தேடுறான். இந்த மாதிரி வந்து நகையை வந்து அவங்க தேடுறவங்க கூட தேடி நடிச்சுக்கிட்டு இருக்கும்போது சேஷாத்ரி சுவாமி திடீர்னு வந்துட்டார். இந்த சுந்தரம் பிள்ளை வந்து சேஷாத்ரி சுவாமியோடைய ஃபாலோயரும் கூட. அவர் மற்ற சுகநாட்டங்கள்ல வந்து சிற்றின்ப நாட்டங்கள்ல இருந்தாலும் பக்தின்னு வந்து அவருக்கு சேஷாத்ரி சுவாமி தான் முதல்ல கவனம் வரும். அதனால வந்து சேஷாத்ரி சுவாமியை தவறாம வந்து தரிசனம் பண்ணிட்டு வருவார். அந்த ஒரு தன்மை அவர்கிட்ட இருந்தது. சேஷாத்ரி சுவாமியை பார்த்த உடனே அவர் வாங்கன்னு சொல்றாரு, இவர் வந்துட்டார். வந்தவர் நேரா திருடனை ஓங்கி ஒரு அறை விட்டார். இந்த வேலைக்காரனும் ஒரு அறை விட்டார். விட்டுட்டு, திருட்டு பயல பேமானி, நகையெல்லாம் சாக்கடைக்குள்ளார ஒளிச்சு வச்சுட்டு போட்டு ஒளிச்சிட்டு நீ வந்து இவங்க கிட்ட கூட சேர்ந்து தேடுற மாதிரி நடிக்கிறியா, எடுறா முதல்ல அப்படின்னு சொல்லியிருக்காரு. சொன்ன உடனேயும் எல்லாரும் வந்து இந்த வேலைக்காரனை சந்தேகமா பார்க்கவே, சுவாமி பைத்தியக்காரத்தனமா ஏதோ வளர்றாரு, அவரு சொல்றதெல்லாம் நம்புறீங்களா, நான் வந்து நான் அப்படிலாம் அப்படிப்பட்ட ஆளான்னு வந்து அவன் கண்ணீர் விட்டுருக்கான். கண்ணீர் விட்ட உடனே ஒரு சுந்தரம் பிள்ளை வந்து சரி இது சரிப்பட்டு வராது, நான் சேஷாத்ரி சுவாமி சொன்னதுல வந்து உண்மை இருக்கணும், ஆனா அது நம்ம விசாரிச்சா சரியா வராதுன்ட்டு நேரா போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கவே போலீஸ்காரங்க அப்படியே கொத்தா இவரை தூக்கிட்டு போயிருக்காங்க. இந்த வேலைக்காரனை கொத்தா தூக்கிட்டு போய் கவனிக்கிற விதத்துல கவனிச்ச உடனே போலீஸ்காரங்க எப்படி கவனிப்பாங்க, அந்த விதம் உங்களுக்கு தெரியும். அப்போ வந்து போலீஸ்காரங்க அந்த விதத்துல கவனிச்ச உடனேயும் எல்லா உண்மையும் கக்கிட்டான். சாக்கடையில வந்து அவனே போலீஸ்காரங்க முன்னிலையில அந்த நகையெல்லாம் எடுத்து கொடுத்துருக்கான். இது ஒரு விஷயம். ஆனா இதுல ஹைலைட் என்னன்னா, இதுக்கு அஞ்சு நாளைக்கு முன்னாடியே இவர் சேஷாத்ரி சுவாமி அந்த வேலைக்காரனை பார்க்கும்போது என்ன கேட்டிருக்காருன்னா, கையில வெள்ளி காப்பு போட்டுக்கிறியா, வெள்ளி காப்பு போட்டுக்கிறியா, விரல் எல்லாம் மோதிரம் போட்டுக்கிறியா அப்படின்னு கேட்டிருக்காரு அந்த வேலைக்காரன். வெள்ளி காப்புன்னா தெரியும், விலங்கு விலங்கு போட்டுக்கிறியான்னு கேட்டிருக்காரு. கையில வந்து மோதிரம் போட்டுக்கிறியான்னா அடிச்ச அடியில எல்லா விரலும் வந்து வீக்கம் கண்டுச்சு, மோதிரம் போட்ட மாதிரி. இதை வந்து ஐந்து நாட்களுக்கு முன்னாடியே இப்படி ஒண்ணு நடக்க போகுது அப்படிங்கிறத தான் அதீத ஞானம்னு சொல்றோம். இந்த மாதிரி ஒரு விஷயம் வெங்கடாச்சல முதலியாருடைய வாழ்க்கையில நடக்கும். வெங்கடாச்சல முதலியார் வந்து ஒரு திருவண்ணாமலையில வசிச்சுட்டு வரவர். அவர் வந்து எந்த விஷயமா இருந்தாலும் சே சேஷாத்ரி சுவாமியோட உத்தரவு இல்லாம செய்ய மாட்டார். அவர்கிட்ட போய் அதை வைப்பாரு, அவர் தலையசைக்கிறதோ வேணான்னு சொல்றதோ அதை தான் ஃபாலோ பண்ற பழக்கம். இப்போ வந்து வெளியூர்ல சென்னையில ஒரு உறவினர் இறந்துட்டாங்க. அதுக்கு ஈம சடங்குக்கு போயாகணும். சரி, இவர் வழக்கமா வந்து உத்தரவு கேட்பார் இல்லையா, சேஷாத்ரி சுவாமி கிட்ட போய் உத்தரவு கேட்டிருக்காரு. கேட்ட உடனே சேஷாத்ரி சுவாமி போகவே போகாத, போகவே போகாத, ரயில் போகாது, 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 போகாது அப்படின்ட்டாரு. இவரால முடியல, ஏன்னா ரொம்ப நெருங்கின சொந்தம். அந்த ஈம சடங்குக்கு போகலன்னா சண்டை வரும், மனஸ்தாபம் வரும், எதுக்கு அப்படின்னு யோசிச்சுட்டு சரி போவோம் அப்படின்ட்டு அவர் கிளம்பி ஸ்டேஷன் போயிருக்காரு. ரயில் வரணும்னு வரவே இல்லை. ஏன்னா எஸ்ஐஆர்னு அந்த ரயில்வே துறை, இந்த எஸ்ஐஆர்ல ஊழியர் சங்கத்தில் நடந்த வேலை நிறுத்தத்தால எந்த ரயில்களும் இயக்கப்படலை. அதனால ரயிலே போகல. அதனாலதான் அவர் ரயிலே போகாது அப்படின்ட்டு. ரயிலே போகாதுன்னு உடனே ஐயோ சேஷாத்ரி சுவாமி சொன்ன மாதிரி நடந்துருச்சே, முன்னாடியே ஒரு இதெல்லாம் தெரிஞ்சிருக்கு நடக்க போற விஷயம்லாம் அப்படின்னு ரொம்ப வெக்கப்பட்டு திரும்பி வந்து சேர்ந்தார். இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்தது. அதுக்கப்புறம் சேஷாத்ரி சுவாமிகள் திருவண்ணாமலையை விட்டு வெளியில போனதே கிடையாது. அவர் என்னைக்கு அந்த காஞ்சிபுரத்துல இருந்து டிராவல் பண்ணி திருவண்ணாமலை வந்து சேர்ந்தாரோ அந்த நாள்ல இருந்து நாற்பது வருஷ காலகட்டம், சுமார் நாற்பது வருஷ காலகட்டத்துல எங்கேயுமே அவர் போனது கிடையாது, ஒரே ஒரு இடத்த தவிர. அது வந்து சீலை பந்தல்னு ஒரு கிராமம். அது வந்து க திருவண்ணாமலை பக்கத்துல தான் இருக்கு. ஒரு எட்டு கிலோமீட்டர் பத்து கிலோமீட்டர் தொலைவுல தான் இருக்கு. அந்த கிராமத்துக்கு ஒரு முறை திருவண்ணாமலை விட்டு பிரிஞ்சு போயிருக்காரு. அது ஏன்றத நம்ம அடுத்த பகுதியில் பார்ப்போம். ஓம் சத்குரு ஸ்ரீ சேஷாத்ரி சுவாமிகள் திருவடிக்கு.